வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். துலாம் காலபுருஷனுக்கு ஏழாம் ராசி, ஆண் ராசி. இதன் அதிபதி சுக்கிரன். பொதுவாக இவர்களின் கைகள் நீண்டிருக்கும். இவர்களது கைவிரல்கள் மிருதுவாக பிங்க் கலரில் இருக்கும். தலையில் மச்சம் இருக்கும். சுகவாசி, அழகானவர்கள், உண்மைக்கு மதிப்பளிப்பவர்கள். குணம் எல்லோரையும் சந்தோஷமாக வைத்திருப்பார். பணம் சம்பாதிப்பதிலும் அதை செலவு செய்வதிலும் கஞ்சத்தனம் கிடையாது. தாராள மனப்பான்மை உண்டு. எல்லோருக்கும் மரியாதை கொடுப்பார்கள். மற்றவர்களின் எண்ணங்களுக்கு மதிப்பளிப்பார்கள். மற்றவர்களிடம் எளிதாக பழகுவர். ஆசைக்கும் யதார்த்தத்திற்கும் உள்ள இடைவெளியை நன்கு அறிந்து வைத்திருப்பவர். மற்றவர்கள் மனதில் என்ன உள்ளது என மற்றவர்கள் நினைத்ததை உடனே கண்டுபிடித்து விடுவார்கள். நேர்மையானவர்கள், நியாயத்தை சொல்பவர்கள். நெற்றி கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்பார்கள். தெய்வ பக்தி உள்ளவர்கள். ஆனால் வெளியில் அவ்வாறு காட்டிக்கொள்ள மாட்டார்கள். வீடு, குடும்பம், தந்தையுடன் உறவு சொல்லிக்கொள்ளும்படி இருக்காது. அவ்வாறு இல்லாமல் உறவு நன்றாக இருந்தால் உடல்நலம் இல்லாதவராக இருப்பார். குடும்ப வாழ்வு கடினமாக இருக்கும். சகோதர சகோதரிகளிடம் நல்ல சுமூக உறவு இருக்காது. காதல் உறவு எப்போதும் வாதம் புரிந்து அடாவடித்தனமாக பேசி வரும் துலாம் ராசியினர் காதல் திருமணம் செய்வது உகந்தது அல்ல. காதல் திருமணம் பெரும்பாலும் தோல்வியில் முடியும். இவர்களுக்கு மற்றவர்களை கவரும் ஆற்றல் உண்டு. காதல் உணர்வு அதிகமாக இருக்கும். பெண்ணாக இருந்தால் காதல் உணர்வு அதிகம், சிறந்த காதலியாக இருப்பார். ஆனால் ஆண் ராசியாக வருவதால் பேச்சில் ஆதிக்கம், அடக்குமுறை உண்டு. சிறந்த குணம் இருக்காது. விருச்சிக ராசிக்காரர்களுடன் காதல் இருந்தால் அது திருமணத்தில் முடியும். திருமண வாழ்க்கை இவர்கள் பெரும்பாலும் மேஷராசி, மேஷ லக்ன அன்பர்களையே துணைவராக வருவார்கள். தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணைவரின் பேச்சை கேட்டு நடந்தால் தொல்லைகள் இல்லை. ஒரு குழந்தை பெற அதிக வாய்ப்பு உள்ளது. எந்த விஷயமானாலும் துணைவரிடம் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது பிரச்சனைகள் வருவதை தவிர்க்கும். முதல் காதல் தோல்வி ஏற்படும். தொழில் வேலை பொன், வெள்ளி மற்றும் ரத்தின வியாபாரம், அழகு பொருட்கள், கலைப்பொருட்கள், ஆடை, ஃபேன்சி தொழில், சொகுசு பொருட்கள், வாசனை திரவியங்கள் வியாபாரம், தங்கும் விடுதி, கேளிக்கை விடுதி, பியூட்டி பார்லர், இயல், இசை, நாடகம், நடிப்பு, பாட்டு போன்ற கலை தொழில்கள். சிலருக்கு சினிமா, தையல் தொழில்கள் அமையும். வழக்கறிஞர், நீதிபதி போன்ற துறை இவர்களுக்கு உகந்தது.
உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டில் இவர்களுக்கு கண் நோய் வர வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. காது, மூக்கு, தொண்டை பிரச்சனை வர வாய்ப்பு உண்டு. கருப்பை, இனப்பெருக்க உறுப்புகளில் சில தொந்தரவுகள் வரலாம். நீரிழிவு நோய் வர அதிகம் வாய்ப்பு உண்டு. அதிர்ஷ்டக்கல். துலாம் ராசினருக்கு அதிர்ஷ்டக்கல் வைரம் ஆகும். வெள்ளியில் வைரத்தை பதித்து வியாழக்கிழமையில் அணியலாம். அதிர்ஷ்ட எண். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் எண் அதிர்ஷ்ட எண்ணாகும். இதன் கூட்டு எண்களும் அதிர்ஷ்டமாகும். ஒன்று மற்றும் இரண்டு ஆகியவை அசுப எண்களாகும். அதிர்ஷ்ட நாள் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள் அதிர்ஷ்டமான நாட்களாகும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.